Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, நீ யாரை பற்றி நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, யாரை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றாயோ, அந்த ஒரு நபரை பற்றி உன்னிடம் நான் கூறப்போகின்றேன் தங்கமே. அந்த நபர் இவர்தானே என்று நீ பார், உனக்கே அது நன்றாகவே புரியும். நீ அனுதினமும் ஒரு நபரை மிகவும் நேசித்தும் சிந்தித்தும் கொண்டே இருக்கின்றாய். உன்னால் அவர் இல்லாமல் இருக்க முடியவில்லை. எந்த வேலையை செய்தாலும் அவருடைய சிந்தனையில்தான் நீ இருக்கின்றாய். இவை அனைத்தும் உன் அம்மாவிற்கு நன்றாக தெரியும் தங்கமே. நீ எப்பொழுதும் அவருடைய நினைப்பில்தான் வாழ்கின்றாய். அவரை சிந்தித்து கொண்டே இருப்பதால் நீ சரியாக சாப்பிடாமலும் சரியாக உறங்காமலும் இருக்கின்றாய். நீ யார் மீது அளவு கடந்த அன்பு வைத்தாயோ, யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ, அப்படிப்பட்ட ஒரு உறவைத்தான் நீ இப்பொழுது சிந்தித்து கொண்டே இருக்கின்றாய். வேறு யார் தங்கமே, உன்னுடைய உயிருக்கு உயிரான உன் துணைதானே. அது இந்த அம்மாவிற்கு நன்றாக தெரியும். உன் துணையின் நினைப்பினால்தான் நீ இருக்கின்றாய். நிச்சயம் அவர் உன்னை தேடி வருவார் தங்கமே. உன்னை காணவே அவர் ஓடோடி வருவார். நீ எவ்வாறு அவரை பற்றி சிந்தித்து கொண்டு இருக்கின்றாயோ, அவரும் உன்னை பற்றி உன் நினைவினால் தான் இருக்கின்றார். நிச்சயம் அவருடைய வேலை பளுவின் காரணமாக உன்னிடம் வந்து பேச முடியாமல் தவிக்கின்றார். ஒரு நாள் அவரே தேடி வந்து, நான் உன்னை மிகவும் நேசிக்கின்றேன் என்று அவர் வாயாலே கூறப்போகின்றார். அப்பொழுது நீ மகிழ்ச்சி மலையில் நனையப் போகின்றாய். அம்மா, நீங்கள் சொன்னது அனைத்தும் நடந்து விட்டது. என்னவருடன் என்னை சேர்த்து வைத்து விட்டீர்கள். எனக்கான வாழ்க்கையும் மகிழ்ச்சியும் நீங்கள் தந்து விட்டீர்கள். உங்களை பிரார்த்தனை செய்ததில் எனக்கு அனைத்தும் நன்மையாகவே முடிந்தது என்று நீயே ஆனந்த கண்ணீருடன் எனக்கு நன்றி கூறப் போகின்றாய் தங்கமே. அந்த நாள் மிக மிக அருகில் உள்ளது. உனக்கான நேரம் காலம் இதோ வந்துவிட்டது. அதை பக்குவமாக பயன்படுத்திக் கொள். ஓம் சக்தி பராசக்தி.